இன்னைக்கு நாம செம இன்ட்ரெஸ்டிங்கான சமீபத்துல நம்ம தமிழ்நாட்டில் நடந்த ஒரு தமிழனோட கடல்ல இருபத்தி எட்டு மணி நேர மரண போராட்டத்தை பத்தின ஒரு சர்வைவல் ஸ்டோரியை பத்தி தான் பார்க்க போறோம். இது wild voice Tamil three minute series. நான் உங்கள் எஸ் ஆர் சதீஷ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்னைக்கு தேதி செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை. காலையில சரியா நாலு மணிக்கு சின்னமுட்டம் துறைமுகத்திலிருந்து நம்ம வீடியோவோட ஹீரோ சிவமுருகன், அவருடைய சகோதரர் மற்றும் சில நண்பர்கள்னு மொத்தம் பதினாறு பேர் மீன் பிடிக்க கடலுக்குள்ள போறாங்க. மாலை ஆறு மணி போல பிடிச்ச மீனை எல்லாம் எடுத்துக்கிட்டு கரையை நோக்கி போட்டை திருப்புறாங்க. படகோட கீழ்ப்பகுதியில சாப்பிட்டு முடிச்ச சிவமுருகன் சிறுநீர் கழிக்க போட் மேல வராரு. அப்போ வந்த ஒரு பெரிய அலை அந்த கப்பலை ஆட்டங்காண செய்யுது. இதில் நிலை தடுமாறின சிவமுருகன் கடல்ல விழுறாரு. ரொம்ப நேரம் ஆகியும் மேல போன அண்ணன் வரவில்லைன்னு அவருடைய தம்பி மேல வந்து பாக்குறாரு. அப்பதான் அங்க சிவமுருகன் இல்லைன்ற கசப்பான உண்மை அவருடைய தம்பிக்கு புரிய வருது. அப்போ சிவமுருகனின் சகோதரர் கத்தி அழுதாரு. அவரோட கதறல் சத்தம் கேட்டு மேல வந்த நண்பர்கள் ஜிபிஎஸ் உதவியோட சிவமுருகனை தேடும் பணியில இறங்குறாங்க. பல மணி நேரமா தேடியும் சிவமுருகனை காணாதால விரக்தியின் உச்சத்துக்கே போறாங்க. அப்போதான் அவங்களுக்கு போட்டோட டீசலும் காலியாகுதுன்னு தெரியுது. வேற வழி இல்லாம பெரும் வேதனையோட கரையை நோக்கி போட்டை திருப்புறாங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இவங்க தான் சிவமுருகனை பார்க்கலையே தவிர சிவமுருகன் இவங்களை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாரு. சிவமுருகன் எவ்வளவோ கத்தியும் அழுதும் கூப்பிடுறாரு. ஆனா அலைகளோட சத்தமும் போட்டோட சத்தமும் அவரோட கதறல் சத்தத்தை கேட்க முடியாம செஞ்சிடுது. கரைக்கு திரும்பும் போதே வீட்டுக்கு கால் பண்ணி நடந்ததையெல்லாம் சொல்றாங்க. இந்த நியூஸ் குளச்சல் மெரன் போலீஸ்க்கும் உடனே போகுது. போலீஸ் மற்றும் உள்ளூர் மக்கள்னு இப்படி எல்லோரும் போட்டை எடுத்துக்கிட்டு சிவமுருகனை இரவு ஃபுல்லா தேடுறாங்க. பட் டைம் தான் போனதே தவிர அவரை யாரும் பார்க்கல. Because கடல் இருட்டும் அமாவாசை இருட்டும் அவரை மறைச்சிடுச்சு. இந்த முறையும் தேட வந்தவங்க தான் சிவமுருகனை பார்க்கலையே தவிர சிவமுருகன் அவங்கள பார்த்துக்கிட்டு தான் இருந்தாரு. ஏன்னா கடல் அலை அவரை ரொம்ப தூரமா தள்ளி போய் விட்டுருந்துச்சு. இனியும் அவர் கிடைக்க போறதில்லைன்னு நினைச்ச போலீஸ் மற்றும் உள்ளூர் மக்கள் டீசல் பற்றாக்குறை காரணமாகவும் அங்க இருந்து கிளம்புறாங்க. தன் கண் முன்னாடியே படகுகள் எல்லாம் கிளம்புறத பார்த்த சிவமுருகன் அழக்கூட தெம்பு இல்லாம தவிக்கிறாரு. இனிமே அவ்வளவுதான், நம்மளோட கதை முடியுதுன்னு அவரே நினைக்கிற அளவுக்கு உடல் சோர்வும் மனசோர்வும் ஏற்பட்டு தவிச்சு நிக்கிறாரு. நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருந்ததால கையும் காலும் மரத்து போய் தண்ணி தாகம் ஏற்படுது. இப்படியே சனிக்கிழமை இரவும் ஞாயிற்றுக்கிழமை இரவும் கடக்குது. ஆனா அவரோட அவஸ்தை மட்டும் கொஞ்சம் கூட அவரை விட்டு கிடக்கல. தன்னோட வலிமையை மொத்தத்தையும் இழந்த சிவமுருகன் தன்னோட தன்னம்பிக்கை மட்டும் இழக்காம தன்னை காப்பாத்த யாராவது வருவாங்க திங்கட்கிழமை அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்காரு. அவர் வச்ச நம்பிக்கையை காப்பாத்துற மாதிரி ஞாயிற்றுக்கிழமை இரவு சரியா பதினொன்றரை மணி போல சிவமுருகன் கண்ணுக்கு ஒரு போட் வர்றது தெரியுது. அந்த போட்டை நோக்கி கையை காட்டிக்கிட்டே உடம்புல இருக்கிற மொத்த சக்தியும் சேர்த்து கத்திக்கிட்டே நீச்சல் அடிக்கிறாரு அந்த போட்டை நோக்கி. இந்த முறை படகுல இருந்தவங்களும் சிவமுருகனை பாக்குறாங்க. அருளப்பன் மற்றும் அவருடைய நண்பர்கள் படகை வேகமாக செலுத்தி சிவமுருகனை மீட்டு படகுல ஏத்துறாங்க. அப்போ சுயநினைவே இருந்த சிவமுருகன் ஹாஸ்பிட்டல் போன பிறகுதான் பழைய நிலைக்கு திரும்ப வந்திருக்காரு. சனிக்கிழமை இரவு எட்டரை மணிக்கு கடல்ல விழுந்த சிவமுருகன் இருபத்தி எட்டு மணி நேரம் மரண போராட்டத்துக்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினொன்று முப்பது மணிக்கு காப்பாற்றப்படுறாரு. இவரோட கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, முயற்சி திருவினையாக்கும்.